தகவல் மட்டும் சொல்லிட்டு நான் ரத்து பண்ணி கொடுத்துட்றேன்.
நீங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு அடுத்து நீ அவங்க அந்த துறை மேல போட்டு உங்க துறை மேல வரணும். மறுபடியும் நீங்க ஏதாச்சும் சொன்னா அந்த துறை மேல.
ஆனா அதுல வந்து இப்ப அதுல பின்வாங்கவோ அதுக்கு பின்னாடி பதில் சொல்லவோ நூறு பெர்சன்ட் சொல்லக்கூடாது. அதுக்கு நாங்க ஏற்றுக்க மாட்டோம். எல்லாம் உட்காருங்க, உட்காருங்க. ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. அவங்க வந்து சொல்றாங்க மைக்கு அவங்க இல்ல, அவங்க கலந்துட்டீங்க. என்ன அவங்க சொல்றதை வச்சு நீங்க சொல்லுங்க, அதுக்கு பதில் பேசல. யாரும் கோவப்பட வேண்டாம். அதான்.
கிருபானா.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த கார்பன் கம்பெனி கட்டுவது சம்பந்தமாக அரசு அதிகாரிகள் பேசி வாய்மொழி உத்தரவாக கட்டுமானத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். கம்பெனி கட்டுவதற்குண்டான தீர்மானத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளீர்கள். பொதுமக்கள் சார்பாக தகுந்த அதிகாரிகளிடம் இது பிரச்சனையெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதே அதிகாரியிடம் இந்த ரத்து செய்வது சம்பந்தமாக சொல்லி ஒப்புதல் பெற்று அடுத்த வாரம், இன்னைக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை முடியாது, அடுத்த வாரம் நான் ஏடி மற்ற நிர்வாகிகள்லாம் சொல்லிட்டு அடுத்த வாரம் வந்து அந்த தீர்மானத்தை உறுதியை வந்து ரத்து செய்யணும்னு வாக்குறுதி வந்திருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அது ரத்து செய்யப்படுறதுனால அவங்க மூலியமா அவங்க சார்.
நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கட்டணம் கட்டுறது வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அது தனியாக இன்னொரு பீஸ் கமிட்டி மாதிரி போட்டு அது பிரச்சனைக்கு ஒரு முடிவு வந்துக்கலாம். இல்லைன்னா கோர்ட்டுக்கோ நீதிமன்றம் சென்று அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரலாம் உறுதி சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து நம்ம இந்த உண்ணாவிரத்தையுமே காத்திரு போராட்டத்தையுமே ஊர் மக்கள் அனைவரும் வந்து அவங்களுக்கும் ஒத்துழைச்சு எங்களுக்கும் ஒத்துழைச்சு இதோட இன்னைக்கோட முடிச்சுக்கலாம் என்னுடைய வேண்டுகோள். எப்படின்னு நீங்கள் சொல்லுங்க. சரி, சந்தோஷம். சரிங்களா, முடிச்சுக்கலாமா? பேச மாட்டேங்கிறீங்க வந்து. அதான் கேரண்டி கொடுத்தாச்சு உங்களுக்கு. ஆமா, நம்ம பிரச்சனையை முடிச்சலாம். தொடர்ந்து உண்ணாவிரதம் காத்திரு போராட்டம் இருந்ததுனால ஒரு முடிவு ஒத்துழைப்போடு இந்த கம்பெனி கட்டுறது முடிக்கிறது நம்ம தனியாக அது பீஸ் கமிட்டி போட்டு அதை பார்த்துக்கலாம். அது ஆர்டிஓ தலைமையில், அதிகாரி தலைமையில், கலெக்டர் தலைமையில் அதை பார்த்துக்குவாங்க. இங்க நம்ம இவங்ககிட்ட கேட்ட கோரிக்கை வந்து நிறைவேறிக்குது, சரின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம அடுத்த கட்டமா போய்க்கலாம்.
ரத்து பண்ற நூறு பர்சன்ட் உறுதியா சொல்லிட்டாங்க.
ஆமா,
அதுக்கு அதுக்கு முன்னாடியே தலைவருடைய
அதிகாரி நிறுத்தி சொல்லிட்டாங்க. அதை நிறுத்தி கட்ட கட்டாது.
தீர்மானம் ரத்தானாலே எல்லா விஷயமும் ரத்தாயிக்கு.
கட்டினா தான் அதுக்கு பேர் கட்டணம் மடி வந்து உட்கார்ந்தா கட்ட மாட்டாங்க
அது மட்டும் ரத்தாக அது மட்டும் ஏன்னா
நம்ம அது அடுத்த கட்டத்துக்கு நம்ம தான்
உறுதியா, நூறு சதவீதம் கட்ட மாட்டாங்க.
அது மாதிரி
போகணும். அதை கொண்டுட்டு நம்ம தானே போகணும்.
அது மட்டும் ரைட்டுங்க. அவங்க வந்து அரசு அதிகாரி வந்து அவங்க வந்து எந்த வேலையும் செய்யணும். அரசு அதிகாரி தாசில்தார் இருக்கிறாங்க.
அது அவங்க பாத்துக்குவாங்க.
நம்ம பி நம்ம மினிட் எழுத்துப்பூர்வம் கொடுக்கணும், கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இது ரத்து பண்ணி கொடுக்கன்ட்டாங்க.
நீங்க ரத்து பண்ணி கொடுக்கணும், ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், அது ஆகாது. என்னால் முடியாது. நான் என்னால் முடிஞ்ச நானும் தலைவரும் நீ கோரிக்கை வச்சீங்க, தீர்மானம் ரத்து பண்ணி கொடுக்க சொன்னீங்க, அதுக்கு சரின்ட்டாங்க. கட்டணம் கட்ட வேண்டாம்னு சொன்னீங்க. இன்னிலிருந்து கட்டணம் உள்ள ஆள் இருந்தா இல்லை, வெளியே போயிட்டாங்களா? உள்ள ஒரு ஆள் வேலை செஞ்சா சொல்லுங்க, பாத்துக்கலாம். சரிங்களா? கட்டாது கட்டடம். இது ஒரு இந்த பிரச்சனை முடிவுக்கு வர வரைக்கும் கட்டாது. நீங்க சரியா மட்டும்தான் கட்டுவாங்க, இல்லை கோர்ட்டுக்கு நம்ம போய்க்கலாம். நிறைய அரசு அதிகாரி அதிகாரி போல அதிகாரி வருவாங்க, பேசுவாங்க. அதனால வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு நம்ம போய்க்கலாம். இது என்ன முடிச்சுக்கலாம் வந்து என்னுடைய தாழ்மையான கருத்து. நீங்க தான் முடிவு சொல்லணும்.
இல்ல சொல்லிட்டாரு. அவருக்கு மேல நான் என்ன சொல்றது? அவருக்கு மேல நான் என்ன சொல்றது? அவரும் அவங்களும் பாத்து.
பஞ்சாயத்து மேல வச்ச கோரிக்கை.
எல்லாம் மூஞ்சி தெரியுற மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்துட்டேன்.
உண்ணாவிரதம் பக்கத்துல அஞ்சாறு பேர் இருக்கிறாங்க. லூஸ் இருக்கட்டும்.
கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நமக்கெல்லாம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்த உள்ள அந்த கார்பன் தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதியை ரத்து செய்ய கோரி தொடர்ச்சியாக கடந்த புதன்கிழமையிலிருந்து நாம் எல்லாம் காத்திரு போராட்டம் மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஐந்தாவது நாளாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமது உண்ணாவிரதம் இருந்த இளைஞர்கள் அனைவரும் மிகச்சிறப்பாக கோரிக்கையை வலியுறுத்தி நமது ஊரை காக்க வேண்டும் என்பதற்காக உண்ணாவிரதம் இருந்தார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்வோம். கோரிக்கை நிறைவேறுவதற்கு முழு காரணம் இந்த பொன்னாவரம் கிராம பொதுமக்கள் தான். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த கோரிக்கை நிறைவேற வருவதற்காக கடுமையாக முயற்சி எடுத்த ஒன்றிய தலைவர் ஐயா செந்தில், ஒன்றிய துணைத் தலைவர் ஐயா சசிகுமார், ஊராட்சி மன்ற தலைவர் அக்கா ரேவதி உள்ளிட்ட அனைவருக்கும் நமது ஒட்டுமொத்த கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்பது ஒரு தாய்க்கும் ஒரு மகனுக்கு இடையில, ஒரு அப்பாவுக்கு ஒரு மகனுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாச போராட்டம் மாதிரி இந்த ஒரு போராட்டம் என்பது. எனவே இந்த போராட்டம் என்பது யாருக்கு எதிரானதும் அல்ல. எங்க அப்பா ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு, நான் ஒரு போராட்டம் பண்ணி நாலு நாளைக்கு வீட்டுக்கு வர மாட்டேன் போமா அப்படின்னு சொல்லி போட்டு ஏதாச்சும் ஒரு சிறு ஒரு நம்ம ஒரு நெருக்கடி கொடுத்து வீட்டில் பண்ற மாதிரி தானே ஒழிய வேற ஒரு எந்த ஒரு தவறான நோக்கத்திலும் இந்த போராட்டம் செல்லவில்லை. அதை நாங்கள் முழுமையாக உணர்ந்திருக்கிறோம். எனவே அந்த வகையிலே போராட்டத்திலே கலந்து கொண்ட பெண்கள் மிக திரளாக கலந்து கொண்டீர்கள். உங்கள் அனைவருக்கும் மிகச்சிறந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சி வந்து ஜாதிகளை கடந்து ஊரை காக்க வேண்டும் என்பதில் ஒற்றை புள்ளியிலே நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு திரண்டதுதான் இன்னைக்கு வெற்றிக்கு காரணமாக இருக்கிறது. அந்த வெற்றியை காரணப்படுத்திய தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து இந்த போராட்டம் நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரி
வேண்டாம், நீங்கள் ஓப்பன் பண்ணணும்.
அடுத்தது எங்களுக்கு தொடர்ச்சியாக செய்தி போட்டு கொடுத்த ஊடக நண்பர்களுக்கு நன்றி ஐயா.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பொன்னாவரம் ஊராட்சி பகுதியில் புதிதாக கார்பன் கம்பெனி கட்டமைக்கப்பட்டு வருகிறது. அந்த கார்பன் கம்பெனி சுற்றுப்புற சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும் வகையில் உள்ளது மற்றும் முறையான சரியான வழியை பின்பற்றி அந்த கட்டடம் அமைக்கப்படவில்லை என்ற கருத்து மக்களிடையே பரவி அது உண்ணாவிரத போராட்டமாக நடைபெற்றது. இந்த நிலையிலே ஊராட்சி நிர்வாகம் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய அரசு அதிகாரிகள் வைத்து அந்த கட்டணம் கட்டுவதை தடுத்து நிறுத்தப்படும், உரிய வழிகள் அதுக்குள்ள அதுக்குண்டான உரிய வழிகள் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதிவார்த்தை அளித்ததன் காரணமாக இன்று உண்ணாவிரதத்தை கைவிட்டு சகஜமான நிலைக்கு திரும்பியுள்ளார்கள் மக்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.